அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, இந்த கொடியை இறங்குங்க, அவங்கெல்லாம் தெரியணும்ல, கொடியை இறங்குங்க, கொடியெல்லாம் இருக்குங்க தம்பி, எல்லாருக்கும் தெரியணும்லப்பா. கொடி அப்புறம் காமி டிவியில விழுவாது, டிவியில விழுவாது, அவங்க எடுக்க மாட்டாங்க. குறைங்க குறைங்க டிவி தம்பி, கொடியா இருக்குங்க கீழே. அங்க பின்னாடி லேடிஸ்லாம் இருப்பா, அவங்க மறைக்குது அவங்களுக்குலாம். கொடியெல்லாம் டிவியில எடுக்க மாட்டாங்க, அதனால கொடியை போட்டு பரவாயில்லை. நமது தமிழ்நாட்டை திட்டமிட்டு வஞ்சிக்கின்ற மத்திய மாநில ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வர ஏற்கனவே ஆட்சியில இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டை ஏமாற்றிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே இன்றைக்கு அமைந்திருக்கின்ற பழனிசாமி சொல்கிற மெகா கூட்டணி டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்றால் அது ஒரு மானங்கெட்ட கூட்டணி என்று உங்களுக்கு தெரியும். அம்மாவை, நமது இதயதெய்வம் அம்மா அவர்களை அவரது மறைவிற்கு பிறகு அவருக்கு நினைவு சின்னம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் வரை சென்றவர்கள், அம்மா ஒரு குற்றவாளி, அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் அவர் சிறைச்சாலையில இருந்திருப்பார் என்று சொன்ன ராமதாசுடன் கூட்டணி. அதுபோல அம்மாவின் படத்தை சட்டமன்றத்திலே திறக்கக்கூடாது என்று சொன்ன விஜயகாந்த் கட்சியோடு இன்றைக்கு கூட்டணி. ஏற்கனவே ஆட்சி பொறுப்பிலே அமர்த்திய நமக்கு துரோகம் செய்தார்கள், அம்மாவின் உண்மையான தொண்டர்களுக்கு இவர்கள் துரோகம் செய்தார்கள், மக்களாகிய உங்களுக்கு துரோகம் செய்தார்கள். இன்றைக்கு அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற அளவுக்கு இந்த பழனிசாமி பன்னீர்செல்வம் கம்பெனி சென்றுவிட்டது. எனவேதான் சொல்கின்றேன், இந்த கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மக்களின் நலனை எல்லாம் குழி தோண்டி புதைக்கின்ற கட்சி. நம்மிடையே மத தம்பி, நான் தமிழ்ல தானே சொல்றேன், கொடியா இருக்கு, கீழே இருக்கு கொடிய தம்பி, மறைக்க இருக்கிறாங்க பாரு தம்பி, கீழே இருக்கு உனக்கு. இவங்க ரச்ச வேற, இந்த பழனிசாமி தொந்தரவு தாங்காம இப்ப நம்ம ஆளுங்க கொடி தொந்தரவு வேற. பழனிசாமியும் ஏற்கனவே தவறான பொருளாதார கொள்கையில Tamilnadu ல இந்தியாவில் உள்ள கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டாந்து நம்ம அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னாரு மோடி அட்டாச்சு. ஆனா நம்மள்ட்ட உள்ள பணத்தை எல்லாம் சொல்லிட்டு போய் பெரிய பெரிய பண முதலைகள், அம்பானிகள், அதானிகள் தான் இன்னைக்கு பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், தொழிலதிபர்கள், ஏன் தொழில யார்கிட்டையும் பணம் இல்லாத நிலையை உருவாக்கிட்டாரு. போதாக்குறைக்கு ஜிஎஸ்டின்னு ஒரு வரி விதிப்பை கொண்டு வந்து எல்லா வியாபாரத்தையும் மூடுற நிலைமைக்கு கொண்டு வந்தார். Tamilnadu ட்டில் கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் இந்த சின்ன தொழிற்சாலைகள் அவர்கள்லாம் மூடுகின்ற நிலையை மூடிட்டாங்க. 6 லட்சம் பேர்னா 6 லட்சம் குடும்பம் இன்றைக்கு நடுரோட்டில் இருக்கிறது. மோடி ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோட செயல்படுற காரணத்தினால்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றே சொன்னார், மாநிலத்திலே சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. இவருக்கு Tamilnadu மக்களாகிய நீங்கள் பெரும்பான்மை கொடுக்கவில்லை. மற்ற மாநிலத்து மக்கள் ஏமாந்து, மோடி சொன்ன வாக்குறுதிகளிலே ஏமாந்து ஒவ்வொருவர் வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபாய் பணம் தர்ற, 2 கோடி பேருக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொண்டு வர்றேன்னு சொன்னாரு. ஆனா இன்றைக்கு இதுவரை 45 ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவில் இருக்கு. இதையெல்லாம் போக்கணும்னா இந்த மோடியையும் அவரை டாடின்னு சொல்ற நம்ம பழனிசாமி கம்பெனியையும் முடிவுக்கு கொண்டு வரணும். அதுக்கு நல்ல வாய்ப்பா சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் 18 தொகுதியில வந்திருக்கு. இந்த 18 தொகுதியில அவங்க 8 தொகுதியில ஜெயிக்கலைன்னா இந்த ஆட்சி தானா முடிவுக்கு வந்துடும். ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க சும்மா மக்கள் தீர்ப்பு அது இதுன்னு மக்கள் மனதுல திமுக கூட்டணிக்கு செல்வாக்கு இல்லைன்னு தெரியும். 2011 நீங்க ஆட்சியை கொடுக்கல, 14ல நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற வைக்கல, 16லயும் அம்மாவுக்கு தான் திரும்ப ஆட்சியை கொடுத்தீங்க. அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நடந்த ஆர்கே நகர் தொகுதியில திமுக டெபாசிட்டே போக அடிச்சிட்டீங்க. திருவாரூர்ல தேர்தல் நினைக்கவே பயம். ஆனா அதுதான் பெரிய கூட்டணியா, அவங்க தான் 30 சீட்டு 40 சீட்டு வருவாங்கன்னு ஊடகங்களை வைத்து அவர்கள் ஒரு பொய்யான பிரச்சனையை உருவாக்குறாங்க. மோடியை வீழ்த்த வேண்டும் என்றால் அது திமுக கூட்டணியால் முடியாது. காரணம், திமுக மோடியுடன் தொடர்பிலே இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அவங்க அப்பா கருணாநிதி உடம்பு சரியில்லாம இருந்தப்ப மோடி வந்தப்ப லண்டன் இருந்த ஸ்டாலின் ஓடி ஓடியாந்தாரா இல்லையா? அதே மாதிரி அவங்க அப்பா திரு கருணாநிதி மறைவிற்கு நினைவஞ்சலி கூட்டத்திற்கு அமித்ஷாவை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு பேரை போட்டு இன்விடேஷன் அடிச்சு அவர் வரல. அவங்க இப்ப காங்கிரஸ் 4 மாநிலத்தில் ஜெயிக்கலைன்னா காங்கிரஸ் வந்து சீட்டே கொடுத்துருக்க மாட்டாங்க, அதான் உண்மை. இன்னொரு கட்சி இருக்கு அதுல, இந்த சேப்பு துண்டு போட்ட கம்யூனிஸ்ட் கட்சி. Tamilnadu ல ஒரு நிலைப்பாடு, கேரளால ஒரு நிலைப்பாடு, பச்சோந்தித்தனமான கூட்டணி அது. இப்ப நம்ம தண்ணீர் பிரச்சனைக்கு காரணமே இந்த கேரளால இருக்கிற காங்கிரசும் கம்யூனிஸ்ட் ஆட்சிகள் தான். பெரியார் அணையில பெண்ணிக்குய் கட்டின அணைய இந்த நம்ம 5 மாவட்டங்களின் குடிநீர் விவசாய பிரச்சனைக்கு காரணமானத 152 அடி கொள்ளளவு உள்ள பெரியார் அணை ஸ்ட்ராங்கா இருக்குன்னு உச்ச நீதிமன்றமே சொன்னதுக்கு அப்புறமும் அந்த அணையை இடிக்கணும்னு இவங்க கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லாம் போராடுறாங்க. அது மாதிரி காவிரி பிரச்சனையில கர்நாடகால காங்கிரசும் பிஜேபியும் நமக்கு தமிழ்நாட்டை கெடுக்கணும்னா நம்ம தமிழ்நாடை பாலைவனமாக்கணுங்கிறதுல காங்கிரசும் பாஜகவும் கர்நாடகால கூட்டணி. இதுல தேவையில்லாம நம்ம அண்ணன் ஸ்டாலின் ஒரு கூட்டணி. இதெல்லாம் மக்கள் நலன்ல கிடையாது. தயவு செய்து எண்ணி பார்க்கணும். இங்க திமுக ஓட்டு போறவங்க யாராவது இருப்பாங்க. நான் சொல்றது உண்மையான யோசிச்சு பாருங்க. இப்ப இவங்க அப்பா கருணாநிதி இருந்தப்பதான் இந்த மீத்தேன் திட்டத்திலே ஸ்டாலின் துணை முதலமைச்சராக கையெழுத்து போட்டாரு. டெல்டா மாவட்டமே அதான் அவர் எங்க சொந்த மாவட்டத்துல ஊருக்குள்ளார விட மாட்டாங்க. அவர்கள் திமுக இன்றைக்கு சில ஊடகங்களை கையில வைத்துக் கொண்டு மக்கள் தீர்ப்பு, மக்கள் யார் பக்கங்கிறாங்க. ஆர்கே நகர்ல மக்கள் யார் பக்கம்னு ஆர்கே நகர் தொகுதி மக்கள் காமிச்சாங்க. இப்ப மே 23ஆம் தேதி நீங்க எல்லாம் காமிப்பீங்க நீங்க யார் பக்கம்னு. அதுக்கப்புறம் தெரியும் அவங்க எல்லாம் அவங்களுடைய உண்மை சொரூபம் எல்லாம் வெளிவர போகுது. எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்மை மோடி மாத்திரம் எதுக்கல, இந்த துரோகிகள் பழனிசாமி பன்னீர்செல்வம் மாத்திரம் எதுக்கல, திமுக மாத்திரம் எதுக்கல, அவங்க கையில இருக்கிற சில ஊடகங்கள் பத்திரிகைகளை வச்சும் அம்மாவுடைய உண்மையான பிள்ளைகள் நாம் வெற்றி பெற்று விட்டால் அம்மா அவர்கள் போல மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் தான் தலைவணங்குவோம். இந்த மோடியோ அவங்க டாடிக்கிட்டே நம்ம அடிபணிய மாட்டோம். தமிழர்களின் அடிப்படை குணமே வீரம்தான். மொழியை திணிக்க பார்த்தாங்க, அளவு பண்ணோமா? நம்ம இங்க அனுமதிச்சோமா ஹிந்தியை திணிக்கிறத? நம்ம என்ன சாப்பிடணும், என்ன துணி போட்டுக்கணும், என்ன மொழி பேசணும் நம்ம தான் முடிவு பண்ணணும். இந்தியா முழுவதும் நீ வந்து காவி சட்டை போட்டுக்கணும் போட்டுக்க முடியுமா? நம்ம சபரிமலை போறப்ப போட்டுக்குவோம், அது வேற. இவங்க யார் சொல்றதுக்கு? இந்தியருங்கிற பேர்ல நம்ம எல்லாம் பிரிக்க பாக்குறாங்க. இந்தியாவுல எல்லா மலையும் பேசுறவங்க, மதத்தை பேசுறவங்க, எல்லா இனத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. இதுல நமக்குள்ள பிரிவினை உருவாக்க துடிக்கிறாங்க. நமக்குள்ளார வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம இடம் கொடுத்தோம்னா Tamilnadu பல வளர் மாநிலங்கள் மாதிரி சண்டை காடாயிடும். நாம் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிப்போம், அது வேறு. நாம் எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும். அதிலே நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
தேர்தல் வரும் போகும். ஏப்ரல் 18க்கு அப்புறம் இந்த பழனிசாமி ஆட்சி முடிஞ்சிருது. ஒரு மாசத்துல மறுபடியும் தேர்தல் வரும், அது வேறு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு யார் நல்லது செய்ய முடியும்? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உள்ள இளைஞர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்? தாய்மார்களும் பெரியோர்களும் புதிய மாற்றம் தேவை என்று விரும்புகிறீர்கள். அதை உருவாக்கக்கூடிய இயக்கம் அம்மாவின் பிள்ளைகளால் நடத்தப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான். நமக்கு இந்த சின்னம் வாங்குறதுக்குள்ளார நாங்க நம்ம பட்டப்பாடு உங்களுக்கு தெரியும். டெல்லியில போய் சுப்ரீம் கோர்ட் படியிலே நம்ம லாயர் எப்ப திறக்கணும் உட்கார்ந்துருந்தார். ஏன்னா இந்த பாஜக பண்ற லொல்லு இருக்க, நம்மள ஜெயிக்க விடாம இருக்கிறதுக்கு பழனிசாமிக்கு இருந்து போன் போட்டு மோடி கிட்ட பேச வேண்டியது. டிடிவி தினகரனுக்கு குக்கர் வந்துட்டா நாங்க எல்லாம் காலி. அவங்க தொப்பி இல்லைன்னா குக்கர் வந்துச்சு, குக்கர் இல்லைன்னா என்ன இப்ப பரிசு பெட்டகம் வந்துட்டு. ஏன்னா மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? இது வரைக்கும் எந்த கட்சிக்காவது சின்னத்திற்காக உச்ச நீதிமன்றத்துல போய் ஆர்டர் வாங்கி பார்த்திருக்கீங்களா? காரணம் அம்மாவுடைய தொண்டர்களை பார்த்து பயம். ஏன்னா நீங்க எல்லாம் எங்களுக்கு ஆதரவா இருக்கீங்கிறதுனாலதான். அதை நிரூபிப்போம். நாமெல்லாம் புரட்சி தலைவி அம்மாவின் பிள்ளைகள், தைரியசாலிகள், எந்த கொம்பனுக்கும் அடிபணிய மாட்டோம் என்பதை இந்த தேர்தலிலே நாம் நிரூபிப்போம். நம்ம பகுதியின் கோரிக்கைகள்: தமிழ்நாட்டின் முன்னோடி சுற்றுலா தலமாக நமது மருதூரை மேம்படுத்தி போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான சிறப்பு திட்டங்கள் வேண்டும். விமான நிலையம் விரிவாக்க பணிகளை விரைந்து முடிப்பதற்கு நடவடிக்கை வேண்டும். வைகை அணையை தூர்வார வேண்டும். நேதாஜி சாலை உள்ளிட்ட இடங்களில் பாதாள சாக்கடை திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். கிருதுமால், சிந்தாமணி, அனுப்பானடி வாய்க்கால்கள் தூர்வாருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். தூர்வாடுறதுன்னா இவங்க பில்லு போட்டு எடுத்துட்டு போற மாதிரி இல்லை, உண்மையாவே தூர்வாடுறது. அந்த ஏரியாவில் உள்ள விவசாயிகள் பொதுமக்களுடைய கமிட்டி சூப்பர்வைசர்ல மேற்பார்வையில தான் செய்யணும். இந்த பில்லு போட்டு எடுத்துட்டு போறது இதெல்லாம் யார் வேலைன்னு உங்களுக்கு தெரியும். தயவு செய்து நீங்கள் இந்த முறை இந்த 1000க்கும் 2000த்திற்கும் நாம் தப்பு தவறி கொடுத்துட்டாங்களேன்னு மனசு இலகுனீங்க. ஏன்னா மதுரை மக்கள் கொஞ்சம் மனது இலகமானவர்கள். அப்புறம் 5 வருஷத்துக்கு நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. திமுக தவறி போட்டீங்கனாலும் டெல்லிக்கு பறந்துட்டு இந்த மந்திரி வேணும் அந்த மந்திரி வேணும் சண்டை முடிகிறதுக்கு 5 வருஷம் ஆயிடும். அடுத்து பிஜேபி போட்டீங்கன்னா அப்புறம் மோடியை கையிலே பிடிக்க முடியாது. ஆல்மோஸ்ட் இப்ப ஒரு சர்வாதிகாரி மாதிரியே அவர் நடக்க ஆரம்பிச்சுட்டாரு. இப்ப மினி எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஒரு கட்சிக்கு சின்னம் கூட கொடுக்க விடாம பண்ற அளவுக்கு எல்லாரையும் கையில மசக்கி இந்த எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் எப்படி எல்லாம் மண்டி போட்டு இருக்காங்க பாருங்க. முன்ன பதவிக்கு சின்ன பாட்டம் முட்டி போட்டு வந்த ஆளுங்க இப்ப மோடி கிட்ட மண்டி போட்டு கிடக்காங்கன்னா காரணம் மடியில கனம். நம்மளுக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் கிடையாது. யாருக்கு எங்க தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் வேண்டுமானால் நாம் அடிபணிவோமே தவிர, தலைவணங்குவோமே தவிர, இந்த மிரட்டலுக்கு உரட்டலுக்கு பயப்படுற கட்சி கிடையாது. இது அம்மாவுடைய கட்சி. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு திட்டங்களை பெறுவதற்கு, நமது உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு உண்மையான வீரர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உண்மையான வீரன் அமைதியாக இருந்தாலும் நமது டேவிட் அண்ணாதுரை அவர் நினைச்சிருந்தா நீங்க ஆளுங்கட்சியில வேட்பாளர் ஆகிருக்கலாம். போட்டி போட்டியா பணம் வந்திருக்கு. ஆனா நீங்க எல்லாம் வந்திருக்க மாட்டீங்க. எல்லாம் மேல மரத்தை பார்த்து தான் பேசிட்டு போறோம். அவருக்கு நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.